ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாளை முதல் வெற்றி நமதே என்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு இருபத்தி ஒரு நாள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு உங்கள் வாழ்வில் என்ன என்ன செய்ய வேண்டும், குறிக்கோளை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், அந்த குறிக்கோளை எவ்வாறு ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும், ஆழ்மனம் என்றால் என்ன, எந்த செயலை செய்தால் வெற்றி பெறுவோம், நம்பிக்கை பெறுவோம், நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்த முடியும், எந்த செயல்கள் நம்மை எதிர்மறை ஆற்றல்களாக தடுத்து நிறுத்துகிறது, அதற்கு மனோரீதியான பயிற்சிகள் என்ன செய்ய வேண்டும், ஆழ்மன ரீதியாக என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை உங்களுக்காக சொல்லித் தருவதற்கு இருபத்தி ஒரு நாள் உங்கள் உள்ளங்கைக்கு நான் வர இருக்கின்றேன். ஆம், இதில் வீடியோவும் ஆடியோவும் ஒரு வாட்ஸ்அப் மூலமாக இந்த கோர்ஸில் நீங்கள் கலந்து கொள்ள முடியும். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தினம் தினமும் அணுதினமும் எதை செய்தால் வெற்றி பெற முடியும் என்ற பல வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், கோடீஸ்வரர்களின் வாழ்வில் இருந்த ரகசியங்களை நம்ம ஊருக்கான சூழலுக்கு தகுந்த மாதிரி மாற்றி உங்களுக்காக கொடுக்க இருக்கின்றேன். இருபத்தி ஒரு நாளில் உங்கள் மொத்த மனதையும் மாற்ற முடியும். இருபத்தி ஒரு நாளில் உங்கள் வாழ்வின் தடத்தை மாற்ற முடியும். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை மாற்றுவதற்கு நான் உறுதி தருகிறேன். மாற்றம், முன்னேற்றம் உறுதி, வெற்றி நமதே. இருபத்தி ஒரு நாள் வாழ்வை மாற்றக்கூடிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றியை குவிக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு. இதில் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம் உங்களுக்கு மட்டும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். இந்த புதுமையான பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. சந்திப்போம் நாளை முதல் உங்கள் வாழ்வில் மாற்றம், முன்னேற்றம் உறுதி, வெற்றி நமதே.